45வது அபிராமி அந்தாதி பாடல். தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ மீண்டு செய்தாலும் பொறுக்க நன்றே பின் வெறுக்கை அன்றே அப்படின்ற இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற, தொண்டு செய்யாது, அம்மா உனக்கு தொண்டுகள் செய்யாமல், உன்னுடைய அடியார்களுக்கு தொண்டுகள் செய்யாமல், நின் பாதம் தொழாது உன்னுடைய திருவடியை வணங்காமல், துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ. துணிந்து இச்சையே அப்படின்னா, இச்சைனா நம்முடைய தேவைக்கு நம்முடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டு வாழக்கூடியவர்கள். அப்படி நம்முடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டு வாழக்கூடியவர்கள் அவர்கள் எல்லோரும் உன் அருளை பெற்றார்களா இல்லையா எனக்கு தெரியாதுமா அப்படின்ற. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ. அம்மா, தங்களுடைய மனம் விரும்பியபடி செய்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, உன்னை வணங்காமல் உன்னுடைய திருவடியை தொழாமல் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய அருள் கிடைத்ததா இல்லையா, அவங்கெல்லாம் உன்னுடைய அருளை பெற்றார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியல அப்படின்ற. பண்டு செய்தார் உளரோ இலரோ. அப்பரிசு அடியே கண்டு செய்தார், அதையே பின்பற்றி நானும் செய்தால் அது கைத்தவமோ அன்றி செய்தவமோ. அது தவமா இல்ல குற்றமா, அதுவும் எனக்கு தெரியலம்மா. அவங்க பின்பற்ற வழியை பின்பற்றி நானும் நடந்தால் அது தவமா இல்ல குற்றமான்னு எனக்கு தெரியல. மீண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே. ஒருவேளை நான் தவறா செய்திருந்தாலும் அதை பொறுத்துக்கொள், பொறுக்கை நன்றே, பின் வெறுக்கை அன்றே. ஏம்மா என்னை வெறுத்துறாத, நான் தெரியாம தவறு செய்தா கூட என்னை பொறுத்துக்கோ, என்னுடைய தவறை நீ பொறுத்து அருள் செய், என்னை வெறுத்துடாத அப்படின்னு இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.